அது ஒரு வசந்த காலம், அதான் உண்மை. வசந்த காலம், அதாவது மரங்கள்லாம் பூ பூத்து இருக்கும்போது நம்ம நடந்து போனோம்னா எப்படி இருக்கும், அப்படி தான் வந்து அந்த வசந்த ஏவிஎம் ஸ்டுடியோலாம் இப்போ நான் கண்ணால் அந்த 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 தெருவை கடக்கும்போது நெஞ்சு பாரமாயிருது. இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நான் பார்த்த ஸ்டுடியோவே வேறு. எழுபத்தெட்டு எண்பதுகளில் பார்க்கும்போது ஒரு பக்கம் ராதிகா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஊர்வசி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதி, அப்படி இப்படி வேறு வேறு செட்டு. ஒரு ஏழு ஃப்ளோர் இருக்கும். ஏழு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ரஜினி நடிப்பார், கமல் நடிப்பார், அஜித் நடி அஜித் சாரி ரஜினி நடிப்பார், கமல் நடிப்பார், நம்ம பிரபு ஒரு பக்கம் இருப்பார், கார்த்திக் ஒரு பக்கம் இருப்பார், சத்யராஜ் ஒரு பக்கம் இருப்பார். எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க சார். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பிரேக்கில் இவங்க போய் பார்க்குறது, இவங்க போய் பிரேக்கில் பார்க்குறது, எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது. நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து இதை கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிட்டு பாரியா அப்படின்னு வந்து மீனை பொரிச்ச மீனை வந்து பிரபு கொடுக்குறது. சிவாஜி ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கேரியர் வந்து வரும். அந்த சிவாஜி பிரபு ஷூட்டிங்கில் இருக்கார் அப்படின்னா எல்லாருமே வந்து ஓடுவாங்க. ரஜினி கமல்லேருந்து அன்னைக்கு இருந்து கார்த்திக் எல்லாருமே ஓடி போய் எப்போ பிரபு வந்திருக்கா வந்திருக்கா சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான எல்லா விதமான ஐட்டமும் வரும். நான் வெஜிடேரியன் ஐட்டம், சோறு எல்லாருக்கும் வரும், எல்லாம் சாப்பிடுவாங்க. யூனிட் சாப்பாடு ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் ஆளுங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பீடா போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கா? இன்றைக்கி கேரவன் கேரவனுக்குள்ளே யார் யா நீ இவர் நீ உங்களும் நீங்களும் நானும் ஒன் டு ஒன் நடிக்கணும். ஒன் டு ஒன் நடிக்கும்போது உங்களை யாருன்னே இந்த நடிகருக்கு தெரியாது.